தமிழ்நாடு congress கட்சியில் ஒரு கூட்டம் வந்து திமுக கூட்டணியிலிருந்து congress ஐ கழட்டிட்டு கொண்டு போய் தவெக கூட்டணியில் சேர்த்தணும்னு பிளான் பண்ணுறாங்க சார். அதுக்குண்டான வேலைகள் நடக்குது. பல பேர் ஓப்பனாக பேசவும் செய்கிறாங்க. அந்த முயற்சியை வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு குரூப் வந்து தடுத்துக்கிட்டே இருக்காங்க. டெல்லி வரைக்கும் போகிறாங்க, ராகுல் காந்தி மீட் பண்ணுறாங்க. சில பேர் எம்பி இருக்கிறாங்க, சில பேர் எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து அவங்க திமுக வெறுப்பு அரசியல் பண்ணுறாங்க. பழைய பழைய கதையெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க திமுக தான் வந்து எங்களை ஆட்சியிலேருந்து தூக்குனது 67ங்கிற அந்த கதையெல்லாம் சொல்லி இன்னைக்கு வேண்டாம் திமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. congress கட்சியிலையும் பாஜக அணி ஒன்று இருக்கு உள்ள. அந்த அணி என்ன பண்றாங்கன்னா சைலண்டா உள்ள இருந்துகிட்டு திமுக கூட்டணியை உள்ள வேலை செய்ய வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவருடைய குரலுக்கு தான் உதயநிதி பேசுறார். கை என்னைக்கு நம்மளோட தான் இருக்கும் அப்படின்னு இது திண்டுக்கல்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். அப்போ உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு குழப்பம், அந்த கூட்டணியிலேருந்து கழட்டி கொண்டு போறதுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு congress கட்சியிலேருந்து சில பேர் வேலையை செய்கிறாங்க. அது திமுகவுக்கும் தெரியும். இப்போ அகில இந்திய அளவில் பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியிலேருந்து வெளிவரதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா மதவாத எதிர்ப்புங்கிற ஒரு விஷயம் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, அகில இந்திய அளவில் திமுகவுக்கு congress தேவை, congress உக்கு திமுக தேவை.